ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தனாமல் வந்திருக்கோம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் திருகிறதாம்மா. எனக்கு இது நிஜமாவே தெரியாது. நிறைய டைம் பார்த்துருக்கேன், அது என்னன்னே எனக்கு தெரியாது. இங்கே வந்து நிறையா அடிகனமான வானல்லாம் இருந்தது. அதெல்லாம் அம்மாட்ட எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி வாளிலாம் இருந்தது. இதெல்லாம் முன்னாடியே காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன ரேட்டு, ஊரில் என்ன ரேட்டு இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கம்பேர் பண்ணி எல்லா பொருளையும் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய திங்ஸ் பார்ப்பேன், ஆனால் ஒன்றும் வாங்குறதில்ல. அது மாதிரி வாங்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஊருக்கு போனால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே நிறைய திங்ஸ் வந்து நான் வாங்குறதில்ல. அக்கா சொல்லுவாங்க, இங்கே இருக்கும் போதே வாங்கி யூஸ் பண்ணு, ஊரில் வரும்போதும் அந்த நாட்களும் போயிடும், காலங்களும் போயிடும், பொருளும் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி வச்சாலும் பழசாக போயிடும், அதனால் இருக்கிறப்ப யூஸ் பண்ணு அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கேன், வாங்குகிற பொருள் அப்பப்போ யூஸ் பண்ணுற மாதிரி.
கேட்கணும் அம்மாட்ட இருந்தா என்ன சொல்ற?
தொட்டா ஒரு வாசனையும் இருக்காது. தொட்டு பாருங்க.
அப்படியே வயிறு பலூன் வச்சு உப்பு வச்ச மாதிரி இருக்கு.
ஹாய் மக்களே, லண்டன் தமிழச்சி அன்பு வணக்கம். ஸோ வேணாம்.
வேகமா பேசு. அஷன், உனக்கு பிடிச்ச ஆண்டி மாதிரி பேசி காட்டு.
ஆ
சத்தமா பேசு. சொல்லு சொல்லு சொல்லு.
ஓகே,
அந்த ஃபிஷ்ஷை காட்டி பேசு.
சரிங்கப்பா. லண்டன் தமிழச்சி அன்பு வணக்கம். ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் நல்லா சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு என்ன நான் அடிப்பொலியா நாள்.
ஃபுல்லா ஃபிஷ்ஷு தான். மசாலா போட்டிருக்காங்க.
ம் மசாலா தடவி இருக்காங்க. அப்படியே அப்படியே பொரிச்சுக்க வேண்டியதுதான்.
இங்கே இருக்க அம்மா சிப்பி
சிப்பி தான் இதுக்குள்ள கூட அதான். ஆமா, இதுக்குள்ள தானே பாக்குறாங்கல்ல. கட் பண்ணி பார்க்கும்போது உள்ள இருக்குல்ல.
போ போ குடு உள்ள போ.
சிப்பி இருக்குமா?
நம்மளும் வாங்கிட்டு பார்க்கணும்.
சிப்பி இருக்குமா?
அமுக்காத ஹர்ஷன்.
சிப்பி இருக்குமா?
இருக்கும்.
இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய சாலட் டைப் இருக்குது. இதில் நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய் டேரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். நிறைய சாலட் இருக்குது. கேப்சிகம் போட்டு, சீஸ் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய் தனியாக போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஆலிவ் தனியாக போட்டிருக்காங்க.
அப்புறம் கேரட்டில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாலட்ஸுக்கு இங்கே இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அம்மாவுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. என்னம்மா இது, இது எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி இருந்துச்சு. நம்ம பன்னில், கேக்கில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய இங்கே இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதில் பார்த்து சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒன்று ஒன்றும் எதனாவது டிஃப்ரெண்ட் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரோசன் பண்ண எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு ஐயோ இது என்ன இவ்வளோ நாள் கழிச்சு எப்படி சாப்பிட்றது அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
என்ன தர்ஷின் அது?
அம்மா, ஆரஞ்சு ஐஸ்கிரீம்.
ஆ.
அப்ப எங்க இருங்கப்பா புதுவிதமான ஐஸ்கிரீம். இருக்கு இருக்கு.
இது அவ்வளோ சூப்பராக இருக்குதாம்மா. இது என்னது? இது லைமா?
ஆ.
இல்லை, இது ஆரஞ்சு.
அம்மா ஒரு சில திங்ஸை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, அதுக்கு நீங்கள் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துடலாம், இவ்வளோ ரேட் இருக்குது இது அப்படின்ட்டு. அப்புறம் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஊர்லேருந்து வரும்போது திங்ஸ் வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரலன்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இங்கே ரேட் இப்படி தான் இருக்கும், இந்த ரே பைசாவை கொண்டு வந்துட்டு நம்ம ஊர்லேயே கூட அதே மாதிரி நம்ம வாங்கிக்கலாமா, நல்லாவும் இருக்கும். லக்கேஜுக்கும் பயம் இல்லை நம்மளுக்கு. லக்கேஜை வாங்கி வச்சுட்டு செக்இன்ல போயிருந்துட்டு இது வெயிட் அதிகமாகிடுமோ அது வெயிட் அதிகமாகிடுமோ அப்படின்ட்டு நிறைய இடத்துல பயந்து பயந்து வர வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஊர்லேயும் அந்த மாதிரி தான். அதிகமாகவும் திங்ஸ் எதுவும் நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வர மாட்டோம். புளி மிளகாத்தூள் இதை தவிர்த்து மற்றபடி வேறு எதுவும் வாங்குறதில்ல. ஆயில் மற்ற எல்லா திங்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொருட்களுமே இங்கே கிடைக்கிது. இருந்தாலும் அந்த மாதிரி திங்ஸ் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோமே தவிர வேறு எதுவுமே பெரிய அளவில் எடுத்துகிட்டு வரதில்ல. ஃபஸ்ட் டைம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்து எங்களுக்கே தெரிஞ்சிச்சு என்னென்னு எடுத்துகிட்டு வரணும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு.